Welcome to Aishwaryam Builder. இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு எலிவேஷன் பேஸ் பண்ணி உள்ள ஒரு பில்டிங் பற்றி பார்க்கலாம். அது எதை பேஸ் பண்ணியிருக்கோம்னா ஒரு டீகன்ஸ்ட்ரக்ஷன் மாடல் பேஸ் பண்ணியிருக்கோம். டீகன்ஸ்ட்ரக்ஷனுங்கிறது நம்ம வந்து எந்த ஒரு ப்ரீவியஸ் டிசைனையும் ஃபாலோ பண்ணாமல் நமக்குன்னு ஒரு யூனிக்கான டிசைனை ஃபாலோ பண்ணி ஒரு புதுமையான எத்திக்ஸை வந்து ரிலீஸ் பண்ணுறதா வந்து அந்த டீகன்ஸ்ட்ரக்ஷனோட நோக்கமாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா யூஸ் யூசேஜ் பேஸ்லாம் பேஸ் பண்ணியெல்லாம் பெருசாக இருக்காது. அது ஒரு மாடர்னாக ஏதாவது விதத்தில் அட்ராக்ட் பண்ணுங்கிற பேஸ் பண்ணி தான் வரும் டிசைன்ஸு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு காலா ஒரு ஒரு கார் பார்க்கிங் வேணும்னாக்கா தேவையில்லாமல் ஒரு பத்து மீட்டருக்கு வளர்ப்பாங்க அதை. அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் மாதிரிலாம் வரும். அது வந்து நோக்கமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக ஒரு பெக்குலியர் கா கான்செப்டோட டிசைன் வரும். அந்த மாதிரி கான்செப்டை யூஸ் பண்ணுறதா வந்து டீகன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க. அது நிறைய ஃபேமஸ் ஆகலை, வேர்ல்டு லெவலையும் நிறைய ஃபேமஸ் ஆகலை. கொஞ்சம் ஆர்கிடெக்ட் தான் அதை டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு கான்செப்டை எடுத்து வந்து அந்த மாதிரி ஒரு கான்செப்டை அது கொஞ்சோண்டு எடுத்து பில்டிங் வந்து நார்மல் பில்டிங் தான், அதில் உள்ள அந்த சன்ஷேடோ மட்டும் டீகன்ஸ்ட்ரக்ஷன் மாடலில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபுல்லாக டீகன்ஸ்ட்ரக்ஷன் சொல்ல முடியாது. இது வந்து ஓவராலான ஒரு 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 ஸ்டார்டிங் அந்த மாதிரி ஒரு திங்கிங் உள்ள ஒரு டீகன்ஸ்ட்ரக்ஷன் மாடல்னு சொல்லலாம் இந்த பில்டிங்கு. இது வந்து நான் ஓஎம்ஆர் சைடு இந்த பில்டிங் பார்த்தேன். பார்த்தோன்னே கார் நிறுத்திட்டு இதை பற்றி ஒரு வீடியோ மாதிரி சின்னதாக எடுத்தேன். எடுத்து அதை முன்னாடியே போடணும்னு நினச்சேன். ரெண்டு மூணு வாரம் ஆச்சு. சரி, இன்றைக்கி டைம் கிடைக்குது, அதை அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை கொஞ்சம் பாருங்கள்.
இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னாக்கா டீகன்ஸ்ட்ரக்ஷன் டைப் வரும். அதாவது எந்த ஒரு மெஷர்மெண்ட்டையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணாமல் ஜிக்ஸாக்காக ஒரு எலிவேஷன் லுக்குக்காக மட்டுமே பிரத்யேகமாக யோசித்து அதுக்காக டிசைன் பண்ணுறது தான் அந்த இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். இதில் விண்டோஸ்லாம் பாருங்கள், எதுவுமே ஒரே மெஷர்மெண்ட்டில் இருக்காது, எல்லாமே மாறி மாறி ஒரு மெஷர்மெண்ட்டில் இருக்கும். இது என்ன நோக்கம்னா அந்த வீடு வந்து ஏதாவது வழியில் அட்ராக்ட் பண்ணணும், ரொம்ப எலிவேஷன் லுக்காக வரணுங்கிறது மட்டும்தான் நோக்கமாக இருக்கும். இந்த மாதிரி டிசைனை பேஸ் பண்ணி நான் இப்போ தான் மெட்ராஸில் ஃபஸ்ட்டு பார்க்குறேன். இனிமேல் நான் இது மாதிரி நல்ல நல்ல பில்டிங்ஸ் எலிவேஷன் வித்தியாசமாக இருக்கிற விஷயங்களெல்லாம் நான் வந்து அப்படியே சொல்லலான் இருக்கேன். இப்போ இந்த வீட்டில் வந்து இது ஒன்று நார்மல் பில்டிங் தான். இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பெருசாக செலவு பண்ணல. அந்த கிளாஸில் வந்து டிசைன்ஸை வந்து மேலே கீழே மாற்றி போட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்து அந்த விண்டோஸில் வந்து பாக்ஸ் கொடுக்குறத வந்து மாற்றி மாற்றி டிசைன் பண்ணியிருக்காங்க. எதுவுமே ஒரே மெஷர்மெண்ட்டில் கிடையாது, எல்லாம் ஜிக்ஸாக் மெஷர்மெண்ட்டு. அதுக்காக தப்பாக பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம் கிடையாது. எல்லாமே பிளான் பண்ணி இந்த விண்டோ இப்படி தான் வரணும்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று கால்குலேட் பண்ணி மெஷர்மெண்ட்டை மாற்றி மாற்றி கொடுத்து கரெக்டாக அந்த டிசைனை ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ஒரு லுக்காக இருக்குது. போகும்போதே நம்ம டக்குன்னு ஒரு அட்ராக்ட் பண்ணுது, என்னடா வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி கான்செப்ட்லாம் நம்மளுடைய பில்டிங்ஸில் ஃபியூச்சரில் எல்லாம் பயன்படுத்தலாம்.
என்ன பிடிச்சிருக்கா? இந்த மாதிரி நம்ம வந்து எலிவேஷன்ஸ் நிறையா வகை இருக்குது. வாஸ்து, மாடர்ன் அப்படிங்கிற ரெண்டு விஷயம் மட்டும் கிடையாது. இது தாண்டி நிறையா பில்டிங்ஸில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த இந்த துறை வந்து க கட்டிடத்துறை வந்து எதுவும் ஏனாதோனோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க கதை சொல்கிற உலகம் கிடையாது. எல்லாமே ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குது. இந்திய நேஷனல் பில்டிங் கோடுன்னு சொல்லிட்டு டிசைன் பர்பஸாக ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குது. அப்புறம் சிஎம்டிஏ ரூல்ஸ்லாம் இருக்குது, நம்ம தமிழ்நாடு ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் இதை தாண்டி பார்த்தீங்கன்னாக்கா பில்டிங் கட்டுறதுலையும் பார்த்தீங்கன்னாக்கா ரூல்ஸ் அண்ட் ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் இருக்குது.
நிறையா எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வரைமுறைக்கு வரையறுக்கப்பட்டு ஸ்டாண்டர்டாக இருக்குது. இதை பற்றி மேலும் மேலும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கிளைண்ட் மட்டும் இல்லை, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். இதனால் வந்து வேலை கொடுக்குறவங்களும் தெளிவாக இருந்தால் தான் வேலை எப்படி வாங்குறதுன்னு வாங்கிக்க முடியும். வேலை வேலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா அவங்களே வேலை செஞ்சுருவாங்க அப்படின்லாம் நம்ம நினச்சிடக்கூடாது. இன்ஜினியரிங் சைடு கிளைண்ட்டுக்கு நாலேஜ் வந்ததுன்னா அவங்க நிறைய கொஸ்டின் கேட்பாங்க, தெளிவாக்கிவாங்க, நம்மள்ட்டையும் தெளிவாக அக்ரிமெண்ட் போடுறதோ இல்லை பேசுகிறதோ பண்ணிப்பாங்க. அதனால் வந்து தொழில் வந்து ஈஸியாக ரெண்டு பேருக்குமே சுமூகமாக முடியும், பண்ணிக்கலாம். அந்த மாதிரி விஷயத்தை முயற்சி பண்ணி தான் நான் அந்த மாதிரி வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்கேன். மேலும் வந்து நான் அந்த எலிவேஷனுங்கிற ஒரு செக்டரை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதோட இந்த சாப்டரையும் ஸ்டார்ட் பண்ணுறேன். வேர்ல்டு லெவலில் என்ன மாதிரி எலிவேஷன்ஸ்லாம் இருக்குது, அதை எப்படிலாம் நம்மளுடைய பட்ஜெட் லெவலில் மாடிஃபை பண்ணிக்கலாம், என்ன மாதிரி மெட்டீரியல்ஸ்லாம் இருக்குது, எலிவேஷன் மெட்டீரியல்ஸ், இன்டீரியர் மெட்டீரியல்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம இந்த வீடியோஸில் அப்படியே பார்க்கலாம். மேலும் குட் நைட், நைட் ஆயிடுச்சு, பை பை. ஃபேஸ்புக்கில் வந்து ஐஸ்வர்யம் பில்டர்னு அடிங்க, எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள். மேலும் எங்களுடைய வெப்சைட் வந்து ஐஸ்வர்யம் பில்டர் டாட் இன்ஃபோன்னு சொல்லிட்டு இருக்குது. அதை நீங்கள் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலும் எங்களுடைய கம்பெனி, என்னுடைய ப்ரோ ப்ராஜெக்ட்ஸு என்ன பண்ணியிருக்கோம் எல்லாத்தையும் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா நீங்கள் இந்த என்கொயரி ஃபார்மில் ஃபில்அப் பண்ணி நீங்கள் எனக்கு அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். என்கொயரி எதாவது பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லது எனக்கு வந்து மெயிலில் என்கொயரி ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணி அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன்.